சில கட்சிகள்லாம் இப்ப புதுசு புதுசா வந்திருக்கு. கொள்கைனா என்னன்னு கேட்கறான். நம்முடைய தலைவருக்கு நிகராக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் இல்லை, இந்திய அரசியல்ல தலைவருக்கு நிகரான இன்னொரு தலைவர் இங்க கிடையாது.
Taste Daily. Taste the Daily.
மற்ற மாவட்டங்கள்ல சொல்லலாம், நான் நான் இன்னைக்கு இங்க இருக்கேன், நாளைக்கு போயிடுவேன், அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிடுவேன்னு. கிழக்கு மாவட்டத்தை அதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அடிக்கடி வருவேன். ஆனா நான் என்னுடைய ஒருத்தருடைய பிரச்சாரம் பத்தாது. பாக முகவர்கள் வந்திருக்கீங்க, கவனமா இருக்கணும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாம் அடுத்த ஆறு மாசத்துக்கு மறந்துடணும். நாம இப்ப அத்தனை பேரும் ஒரே அணி, கலைஞர் அணி. அடுத்த ஆறு மாசம் மக்களை தினமும் சந்திக்கணும், நேருக்கு நேரா சந்திக்கணும், அவங்க வீட்டுக்கு போய் திண்ணை பிரச்சாரம் பண்ணணும். நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனை சில கட்சிகள்லாம் இப்ப புதுசு புதுசா வந்திருக்கு. கொள்கைனா என்னன்னு கேட்கறான், அவனுக்கு என்னன்னு தெரியல கொள்கைனா. அவங்களுக்கெல்லாம் திமுகவுடைய கொள்கையை பத்தி நீங்க பேசணும். இந்த மாநிலத்துடைய உரிமைக்காக, நம்முடைய தமிழ் மொழிக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கிறோம், எவ்வளவு உயர் தியாகம் பண்ணியிருக்கிறோம், இதையெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட நீ கொண்டு போய் சேர்க்கணும். செய்வீங்களா? முக்கியமா மாணவர்கள் மாணவிகள்கிட்ட பேசணும். ஏன்னா அவங்க தான் எந்த கொள்கையும் இல்லாம ஏதோ வந்தோம் விசில் அடிச்சோம் அப்படின்னு கிளம்புற மாதிரி இருக்காங்க. நாம வெறும் விசில் அடிக்கிறதுக்காக கூடின கூட்டம் கிடையாது, கை தட்டுறதுக்காக கூட கூட்டம் கூட்டம் கிடையாது. இது கொள்கை கூட்டம். திராவிட முன்னேற்ற கழகங்கிறது வெறும் தேர்தலுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் கிடையாது. மக்களுக்காக, மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக, மக்களுடைய உரிமைக்காக போராடணுங்கிறதுக்காக துவக்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அறுபது வருட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர். நம்முடைய தலைவருக்கு நிகராக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் இல்லை, இந்திய அரசியல்ல தலைவருக்கு நிகரான இன்னொரு தலைவர் இங்க கிடையாது. அவ்வளவு போராட்டங்களையும் அவ்வளவு அடக்குமுறைகளையும் சந்திச்சவர் நம்முடைய தலைவர் அவர்கள். கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் வந்திருக்கிறீங்க. உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக மிக பெருமை. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நடத்தி உங்களை எல்லாம் சந்திப்பதற்கான அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் சேகர் பாபு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன், சொல்லிக்கிறேன். அடிக்கடி சொல்லுவேன் ஒரு விஷயத்த, உங்களை மாதிரி க கழகத்திற்காக உழைத்த முன்னோடிகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ஏன்னா மற்ற எந்த இயக்கத்திலையும் இந்த மாதிரி கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் எல்லாம் அழைச்சு கௌரவிக்க அந்த மாதிரி சரித்திரமே கிடையாது. திமுகல மட்டும்தான் இது நடக்கும். நான் தமிழ்நாடு முழுக்க செஞ்சிருக்கேன், பண்ணியிருக்கேன், தலைவரும் பண்ணியிருக்காரு. உங்களை பார்த்தா பெருமையா இருக்கும், அதே நேரத்தில் பொறாமையாகவும் இருக்கும். பெருமை என்ன, உங்களுடைய வரலாறு. நீங்க தான் கலைஞர். கலைஞர் நீங்க இல்லாம கலைஞர் கிடையாது, நீங்க இல்லாம திமுக கிடையாது, நீங்க இல்லாம நம்முடைய தலைவர் கிடையாது, நீங்க இல்லாம இந்த திராவிட மாடல் அரசுன்னு பெருமையா சொல்றோமோ சொல்றோம்ல அந்த ஆட்சி கிடையாது. அதற்கு காரணமே நீங்க தான்.
ஆனா பொறாமை ஏன் தெரியுமா? அதையும் சொல்லிடுறேன். நான் வந்து கலைஞரை நேரில் பார்த்துருக்கேன், கலைஞருடைய கூட்டத்துக்கு போயிருக்கிறேன், கலைஞரோட பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறேன், கலைஞருடைய பேச்சுகளை நேரில் கேட்டிருக்கிறேன், பேராசிரியர் தாத்தாவுடைய கூட்டங்களுக்கு போயிருக்கேன், நேரில் பார்த்துருக்கிறேன். நான் தந்தை பெரியார் அவர்களை நான் நேரில் பார்த்தது கிடையாது. தொலைக்காட்சியில் அவருடைய பேச்சுகளை பார்த்துருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், அவ்வளவுதான்.
Taste Daily. Taste the Daily.